ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கீழே விழுந்து அடிபட்டு கையில் கால்லெல்லாம் அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். பெரிய ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு ரொம்ப சிரமப்பட்டு நான் பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்ந்துருந்தேன். யாரோ சொல்லியிருக்காங்க எம்எம் ட்ரஸ்ட்டில், அது வந்து பார்க்க வந்தாப்புல. அது வந்து பார்த்ததுலேருந்து எனக்கு எல்லா உதவியும் அவங்க தான் செஞ்சாங்க. எனக்குன்னு யாரும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் யாரும் இல்லாத அனாதைகளுக்கு அவங்க உதவி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. என்னையும் கேள்விப்பட்டு வந்து நிறைய உதவி செஞ்சாங்க. இன்றைக்கி என்னை வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தது வரைக்கும் அவங்க தான். எந்த எந்த செலவும் என்னைய வச்சுக்கல, எல்லாமே அவங்களே பார்த்துட்டாங்க. ஒரு ஊசி வாங்கி தந்தது கூட அவங்க எனக்கு வாங்கி தந்திருக்காங்க. எல்லா செலவும் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. ஆஸ்பத்திரி பெரிய ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் அங்கேயும் கொஞ்சம் செலவு இருக்குது. அது அட்டெண்டர் போட்டு எனக்கு ஒரு நாளைக்கு அறநூறுவா எழுநூறுவா சம்பளம் கொடுத்துலாம் ஆள் வச்சு பார்த்தாங்க. இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணுற ரேஞ்சுக்கு நான் இருந்து பிளேட் வச்சுருக்கேன். எனக்கு அந்த பிளேட் வச்ச செலவு வரைக்கும் எல்லாமே கூட இருந்து பார்த்து இன்றைக்கி வீட்டில் கொண்டு வந்து விட்ருக்காங்க. எம்எம் trust வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு உதவியாக இருக்குது. நாங்கள் வெளியே வரும்போது கூட ஒரு பேஷண்ட் வந்து இப்படி பிரச்சனைன்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் போய் தம்பி பார்த்து பேசி அதுக்கு ஒரு வேலை எல்லாமே செஞ்சு தான் கொடுத்தாப்புல. அந்த வகையில் நிறைய பேருக்கு உதவியாக இருக்காங்க. சின்ன வயசாக இருந்தாலும் அவர் செய்கிற காரியம்லாம் மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுங்கிற மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கார். உதவி செய்யணும், நிறைய பேர் பலனடையணும் அப்படின்னு ஆண்டவரை நான் ரொம்ப வேண்டுறேன். அந்த எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்கணும்னு மறுபடி மறுபடியும் வேண்டி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இன்னும் இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் ஏதாவது ஒரு உதவி செஞ்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு உதவுவார். அந்த வகையில் ஒரு பலனுள்ளதாக இருக்கட்டும் நான் நம்புகிறேன்.
உதவிக்கரம் கோர்ப்போம் உயிர் உள்ளவரை. நம்ம தூத்துக்குடியில் வந்து ஒரு ஐந்தாண்டு காலமாக mms trust னு சொல்லி ஒரு அமைப்பை வச்சு நம்ம சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது மூலியமா ஆதரவற்ற நிலையில் இருக்கிற ஏழை எளியவங்க, அதாவது நம்ம ட்ரஸ்ட்டை தெரிஞ்சு ஃபோன் போடுற ஒவ்வொரு உள்ளவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சில சப்போர்ட் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதன் அடிப்படையில் பார்த்தோன்னா இப்போ இவங்களை பற்றி எனக்கு ஒருத்தவங்க தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்படி யாருமே இல்லாமல் எந்த ஒரு உறவும் சிரத்த சொந்தம் யாருமே அவங்களுக்கு கிடையாது, ஜிஹெச் தனிமையில தான் இருக்காங்க, அவங்களை போய் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லி எனக்கு தகவல் வந்துச்சு. நான் அதை அடிப்படையில் போய் பார்த்தேன். பார்த்தப்ப அப்போ எங்களோட சுச்சுவேஷன் எல்லாமே தெரிஞ்சு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் என்னவோ அதை இவங்களுக்கு நாங்கள் பண்ணோம். இதே மாதிரி இன்னைக்கு இவங்களுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி நாங்கள் கூட்டு வரும்போது கூட இன்னொரு பேஷண்ட்டையும் பார்த்தோம். அவங்களுக்குமே தேவையான ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு அவங்கள சிஸ்டர்ஸ் சொல்லவும் எங்களை எங்களை பற்றி அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே அவங்க என்கிட்ட வந்து பேசினாங்க. அவங்களுக்கும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம trust மூலியமாக கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு படிப்புக்கான உதவி, சாலையோரமாக இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு, ஆதரவு ரோட்டில் ரோட்டில் சுற்றுற ஒரு முடியாத முதியவர்களை பார்த்தாங்கன்னா அவங்கள ஆசிரமத்தை சேர்க்கிறது, இலவச ரத்த தானம் பண்ணுறது, இன்னும் நிறைய நம்மளால் முடிஞ்ச, அதாவது இந்த கஷ்டம்னு சொல்லி வர்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன உதவியோ அது நம்மளால் என்ன முடியுமோ அதையும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நீங்கள் பண்ணீங்கன்னா இது போல இன்னும் நாங்கள் பல சேவைகளை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எல்லாத்தையும் கை குப்பி கேட்டுக்கிறேன். உங்களால் நீங்கள் பார்க்குறவங்க ரொம்ப பெருசாக இல்லை, உங்களால் முடிஞ்ச பத்தோ இருபதோ ஐம்பதோ அது உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அந்த ஒரு உதவி பண்ணால் கூட போதும். ஒரு பத்து ரூபா இருந்தால் கூட ஒருத்தர் ஒரு பிஸ்கட் பாக்கெட் அந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்தால் கூட ஒரு பத்து பேருக்குனாலும் அதை கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் யோசித்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் நம்ம உறவுன்னு நம்ம நினச்சி நம்ம யோசித்து நம்ம பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பான முறையில் எல்லாருக்குமே நம்ம உதவி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.